அதிசயங்கள் நிறைஞ்ச உலகம் தான் நம்ம உலகம். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தினமும் பல்வேறு விதமான அமானுஷ்ய அதிசய நிகழ்வுகள் அப்படிங்கிறது நம்ம உலகத்துல நடந்துகிட்டே தான் இருக்கு. அப்படி அதிசயங்கள் நிறைந்த நம்மை வியக்க வைக்கக்கூடிய இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியாத அற்புதம் அப்படிங்கிறது கான்பூர்ல நடந்துகிட்டே தான் இருக்கு. அது என்ன அப்படின்னா, மழை வருமா வராதா அப்படிங்கிறத பொதுவா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, வானத்தை பார்த்து சொல்லுவாங்க, கிளைமேட் எப்படி இருக்குன்றதை பார்த்து சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெதர் ஃபோர்காஸ்டிங் இருக்கு இல்லையா, அதை பார்த்து சொல்லுவாங்க. ஆனா ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல மட்டும் மக்கள் வானத்தை பார்க்கறது கிடையாது, வெதர் ஃபோர்காஸ்டிங் பார்க்கறது கிடையாது. அங்க இருக்கிற ஒரு கோயிலுக்கு போய் தான் தெரிஞ்சுக்கிறாங்க மழை வருமா வராதா அப்படிங்கிறத. ஆமாங்க, மழை வருமா வராதா அப்படிங்கிறத முன்கூட்டியே சொல்ற ஒரு கோவில் இருக்கு, அதிசயம் நிறைந்த ஒரு கோவில் இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலுக்கு யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். மழை வருமா வராதா அப்படிங்கறத முன்கூட்டியே தெரிவிக்கக்கூடிய ஒரு அதிசய கோயில் இருக்கு. அது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர்ல இருக்க பகவான் ஸ்ரீ ஜெகநாதர் ஆலயத்துல தான் நான் சொல்லக்கூடிய மழை வருமா வராதா அப்படிங்கறத முன்கூட்டியே தெரிவிக்கக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம் அங்க நடந்துட்டு இருக்கு. சுமார் ஆயிரம் வருடங்கள் பழமையான இந்த கோயிலோட மேற்கூரையில இருந்து வருஷா வருஷம் திடீர்னு தண்ணி சொட்ட ஆரம்பிக்குது. அது மூலம் அங்க என்ன தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, அடுத்த ஏழு நாட்களுக்குள்ள அங்க மழை பொழிய போகுது அப்படிங்கறத அந்த ஊர் மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அந்த வருஷம் எவ்வளவு மழை பெய்யும் அப்படிங்கிறதையும் அது மூலமாவே அந்த ஊர் மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஆண்டும் மழைக்காலம் தொடங்குறதுக்கு ஏழு நாட்களுக்கு முன்பாக அந்த கோயிலோட உள்பகுதியில மழைநீர் சொட்ட ஆரம்பிக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஏழு நாட்களும் அந்த கோயிலுக்குள்ள மழைநீர் சொட்டிக்கிட்டே இருக்கு, நிக்கிறதே கிடையாது. எப்போ வந்து வெளியில பருவமழை பெய்ய தொடங்குதோ அப்போ வந்து கோயிலுக்கு உள்ள வந்து மழை அப்படிங்கிறது நின்னுடுது. இதுக்கு காரணம் அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியல. அந்த கோயிலோட உள்ள மழை நீர் பெய்ய தொடங்கிய ஏழு நாட்களுக்குள்ள பருவமழை அப்படிங்கிறது தொடங்கிடும் அப்படிங்கிறது அந்த பகுதி மக்களோட நம்பிக்கை இன்னைக்கு வரைக்கும் நிலவிட்டு இருக்கு. கோயிலை சுற்றிலும் மரங்களோ மழையோ எதுவுமே இல்லாத நிலையில எங்கேருந்து தான் நீர் சொட்டுது, இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது இது வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இந்த காரணத்தை கண்டறியணும் அப்படின்னு உலகத்திலேருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆராய்ச்சியாளர்கள் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் இது வரைக்கும் அதுக்கான விடை அப்படிங்கிறது யாராலையும் அறிய முடியல. இந்த கோயிலை சுத்தி உள்ள கிராம மக்கள் இங்க சொற்ற மழை நீரோட அளவை பொறுத்தே அந்த வருஷத்துல என்ன பயிரிடலாம் அப்படிங்கிறதையும் முடிவு செய்யறாங்களாம். கோயிலுக்குள்ள எப்படி மழை பெய்யுது அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இந்த கோயில் எப்போ யாரால கட்டப்பட்டது அப்படிங்கிறதும் தெரியல. ஆனா பதினோராவது நூற்றாண்டுல கடைசியா இந்த கோயில் புனரமைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயிலோட சுற்றுச்சுவர் பார்த்தோம் அப்படின்னா பதினாலு அடி தடிமன் கொண்டதா இருக்கு. வழக்கமா எந்த கோயில்லையும் இது போல அமைக்கப்படுறதே கிடையாது. இந்த கோயில் முற்றிலும் சுண்ணாம்பு கற்களால கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயில்ல லக்ஷ்மணர், மகாவிஷ்ணு, சந்திரன், சூரியன் ஆகியோரோட சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. மூலவர் ஜெகநாதர் சிலை பார்த்தோம் அப்படின்னா ஆறுல இருந்து ஏழு அடி உயரம் இருக்கு. இது கருங்கல்லால செய்யப்பட்டதாகவும் ஜெகநாதர் இரு புறங்கள்லையும் சுபத்ரா தேவி மற்றும் பாலபத்ரா ரெண்டு பேரும் காட்சி அளிக்கிறாங்க. மகாவிஷ்ணு தசாவதார கோலங்களும் கருங்கல்லால செதுக்கப்பட்டிருக்கு இந்த கோவில்ல. ரொம்பவே அரிதான பஞ்சமுக விநாயகர் சிலையும் இந்த கோயில்ல இருக்கு.
நூறு அடி ஆழம் கொண்ட கிணறு ஒண்ணு இந்த கோயில்ல இருக்கு. இந்த கோயிலோட உச்சியில அமைக்கப்பட்டுள்ள வட்ட வடிவமைப்பு அப்படிங்கிறது எந்த உலோகத்தால அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது யாராலையும் இது வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.